Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோன்னா Christmas day celebration எங்கள் வீட்டில் எப்படி நடந்தது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் நடந்து. நைட்டு வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மாசுக்கு போயிட்டு கேக்கெல்லாம் கொடுத்தாங்க. நைட்டு வர்றதுக்கு ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் வந்து இந்த குழந்தை இயேசு வந்து நாங்களும் வீட்டில் வந்து குடலெல்லாம் வைக்கல, சின்னதாக ஒரு இது வச்சுருந்தோம். டேபிளில் அந்த தொட்டிலில் குழந்தை இயேசுவை போட்டுட்டு கிறிஸ்மஸை நாங்களும் எளிமையாக கொண்டாடினோம். செர்லோட அப்பாவுக்கு இந்த டைம் வந்து லீவு கிடைக்கல. function டைம் மேக்ஸிமம் வருவாங்க, இந்த டைம் வர முடியலை. அதனால நாங்களும் எளிமையாக தான் கொண்டாடினோம். நைட்டு தூங்கிறதுக்கு மூணு மணி மேலே ஆயிடுச்சு, சர்ச்சிலேருந்து லேட்டாக வந்ததுனால. அப்புறம் வந்து காலையில் லேட்டாக தான் எழும்பி சர்ஃபி வந்து பூரியும் இறைச்சிக்கறியும் வேணும்னு கேட்டிருந்தான். அப்போது சரி சொல்லிட்டு காலையில் பூரி சுட்டுட்டு சிக்கன் குழம்பு வச்சுட்டேன். இது செர்ல் தான் போய் எடுத்துகிட்டு வந்தது சிக்கன் எல்லாமே. காலையில் டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு மார்னிங் சர்ச்சில் கொஞ்சம் காம்படிஷன் இருந்தது. சரி அப்போ பிள்ளைங்களை கொண்டாங்க விடலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா டிராயிங் காம்படிஷன் இருந்தது. செர்ஃபிக்கு தீம் என்ன பார்த்தீங்கன்னா சாண்டா கிளாஸ் கொடுத்துருந்தாங்க. எல் எல்லா பிள்ளைங்களும் நிறைய பிள்ளைங்க கலந்துருந்தாங்க. செர்ஃபியோட சாண்டா கிளாஸ் இப்படி தான் இருந்தது. அப்புறம் அங்கே வந்து சர்ச்சில் வந்து குடல் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் சர்ச்சில் இருந்து ப்ரேயர் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி வச்சுருந்தேன். சிக்கன் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் தம் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். சிக்கன் தம் பிரியாணினா ரெண்டு பேருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மட்டன் அவங்களுக்கு இஷ்டப்படாத, பிடிக்காது. அதனால் சிக்கன் தம் பிரியாணியே பண்ணியிருந்தேன். மற்ற டைம் பண்ணுறதை விட சூப்பராகவே வந்திருந்து பிரியாணி. எல்லோரும் சாப்பிட்டாச்சு. அப்புறம் நானும் சாப்பிட்டுட்டு சர்ச்சில் இன்னும் கொஞ்சம் விளையாட்டு போட்டிகள் எல்லாம் இருந்தது. சும்மா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சில் இந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு அந்த விளையாட்டு போட்டிகளுக்கு எல்லாம் போயிட்டு வந்தோம். மார்னிங் உள்ள விளையாட்டு போட்டிகள் எல்லாம் முடிஞ்சு ஈவினிங் வந்து இன்னும் வந்து நடன போட்டியும் மாறுவேட போட்டியும் இருக்குன்னு சொன்னாங்க. சரி செர்ஃபியாவது நம்ம ரெடி பண்ணி விடுவோம்னு சொன்னேன். அவள் செர்ஃபி அழகாக வந்து டான்ஸ் படிச்சிருந்தா. மாறுவேட போட்டிக்கு நாங்கள் திடீர்னு பிளான் பண்ணனால வீட்டில் இருந்த ஏஞ்சல் ட்ரெஸ்ஸு, அந்த ஏஞ்சலோட காஸ்டியூம்ஸ் எல்லாம் இருந்தது. அதனால ஏஞ்சல் மாதிரி ரெடி பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் வந்து நடன போட்டி இருந்தது.
அப்புறம் நானும் வந்து பாட்டு போட்டிக்கு சேர்ந்து எனக்கும் ப்ரைஸ் கிடச்சிது, பிள்ளைக்கும் வந்து ப்ரைஸ் கிடச்சி எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.